நான்கு மணிக்கு கூட்டத்துக்கு நீங்க பர்மிஷன் கொடுத்துருக்கிறீங்க. ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம், ஒரு மணி நேரம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம், தவறு இல்லை. ஏழு மணி வரைக்கும் ஏன் நீங்க அவருக்கு டைம் கொடுத்தீங்க? என்ன செய்திருக்கலாம்? ரோட் ஷோவை மடக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கிற நேரம் முடிஞ்சு போச்சு, நீங்க திரும்பி போங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது, இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் கட்டாயம் அப்படின்னு சொல்லி காவல்துறையினரை நிறைய பேர் அந்த இடத்துல இறக்கி இருந்திருக்கலாமே. ஏங்க ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்காக மொத்த மக்களும் சாவணுமா? என்னங்க பேசுறீங்க நீங்க?
அப்ப அது விஜய் அவர்களுக்கே தெரிஞ்சிருக்க வேணும்ல. அப்ப நான் போறேன்னு அவர் சொல்லியிருக்கலாமே அந்த இடத்துல.
விஜய் தெரிஞ்சிருக்கணும், விஜய்க்கு தெரிஞ்சிருக்கணும், தெரியல அப்புறம் கதை.
எடப்பாடி பிஜேபி மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு, இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது. இப்போ என்டிஏ கூட்டணியில விஜய் கூட்டணி வைப்பாரா மாட்டாரா? அதுல இப்போ டிடிவி தினகரன் கூட சொல்லியிருக்காரு, எடப்பாடி முதல்வரா வருவாரா இல்லையான்றதே எனக்கு யாருக்கும் தெரியல, அவர் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் டிடிவி பேசிட்டு இருக்காரு.
அதனால அவர் ஏதாவது ஒன்று எதிர்ப்பா சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. இதெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்டா நம்ம மேல தவறு.
எடப்பாடி அவர்கள் எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து இந்த கட்சியை இன்னும் மேல கொண்டு போலாம் இல்லையா? ஏன் அது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க?
எம்ஜிஆருடைய பாணியில் நாம் செல்ல வேண்டும், மக்களுக்காக உழைக்க வேண்டும், மக்கள் பேரிலே அன்பு இருக்க வேண்டும், மக்கள் பேரு மக்களுக்கு எல்லாம் சேவை செய்ய வேண்டும் என்கின்ற உணவு இருந்தா அப்படிப்பட்ட ஆட்களை தன்னோட சேர்த்து கொள்வாரு. உங்களுக்கு தலைமை பொறுப்பு மட்டும்தான் வேணும்னு சொல்லி நீங்க ஓடி வந்தீங்கன்னா எப்படி சேர்ப்பாரு?
இன்று நம்முடன் பேராயர் குணசேகரன் சாமுவேல் நம்முடன் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆஹ் இப்போ வந்து karur ல நடந்த ஒரு மிகப்பெரிய துயரம் நடந்திருக்கு. அந்த அது நடந்ததே வந்து tvk விஜய் அவர்களுடைய கூட்டத்துல. ஆனா இன்னும் அந்த மக்களை போய் விஜய் அவர்கள் சந்திக்கவே இல்லை. இதற்கு நீங்க என்ன சொல்றீங்க?
அதாவது விஜய் சந்திக்காதது தவறு, ஆனால் சந்திக்க முடியாத சூழ்நிலையில் அவர் இருக்கின்றார். ஏன்னா நான் எப்படி நினைக்கின்றேன்னா, ஒருவேளை அவர் மறுபடியும் அந்த karur க்கு போனால் மீண்டும் பழைய நிலைமை வந்துடக்கூடாது, மீண்டும் திரள் கூட்டம் அவரை பார்ப்பதற்காக வந்து மீண்டும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் எதுவும் நடைபெறக்கூடாது என்று சொல்லி ஒருவேளை we Joseph Vijay நினைத்திருக்கலாம். அல்லது ஒருவேளை நாற்பத்தி ஒரு உயிர்கள் போய்விட்டது, இனிமேல் நம்முடைய பக்கத்திலிருந்து நாம் என்ன செய்ய முடியும் என்று சிந்தித்து கொண்டிருக்கலாம், ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கலாம்.
அப்போ விஜய் மீண்டும் அங்க போனார்னா உயிர் பலி ஆகும்ன்றது அவருக்கு தெரியுதா?
உயிர் பலி ஆகும் என்பதல்ல, கூட்ட நெரிசல் ஏற்பற்றக்கூடாது. ஏன்னா இப்போ அங்க இருக்கின்ற சூழ்நிலைகள்ல எல்லாம் துயரத்தோடு கூட இருக்கிறாங்க. ஆனா விஜய் போனால் ரசிகர் கூட்டம் கட்டாயம் மீண்டும் அங்கு கூடிவிடும். இந்த மாதிரி சூழ்நிலையில, ஒரு துயர சம்பவங்கள் நடந்த சூழ்நிலையிலே ஒரு வேளை அங்கு சென்று ஒரு ஆரவாரிப்பும் ஒரு ஆர்ப்பாட்டமும் இருப்பது நல்லதல்ல என்று சொல்லி கருதி இருக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன்.
இப்போ அரசியல் விஜய் தாண்டி இப்போ மக்கள் வந்து அவரை இன்னமும் நடிகர் விஜயா தான் பாக்குறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
நிச்சயமா அதில் எந்த விதமான சந்தேகமே கிடையாது. இப்போ இவ்வளோ திரளான கூட்டம் வந்தது இந்த அரசியல் கட்சிக்கும் வரல. இதுல இருந்து என்ன நம்ம புரிந்து கொள்ள வேண்டும்னா, அவரை நடிகராக தான் பார்க்கின்றார்கள். அதாவது திரையில் பார்த்த ஒரு நடிகரை நேரடியாக சந்திப்பதற்கு ஒரு பாக்கியம் கிடைக்கின்றது என்று சொல்லி, அதனால்தான் சிறு குழந்தைகள், ஏன் கர்ப்பிணி பெண்கள், வயதானவர்கள், இளம் சீரார்கள் கூட அங்க போனதற்கு காரணம் என்னவென்றால், திரையில் பார்க்கின்ற ஒரு நடிகரை நேரில் நாம் பார்க்கின்றோம் என்கின்ற ஆவல், வேற ஒன்றுமே கிடையாது.
இப்போ விஜய் இந்த tvk இந்த பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் எடப்பாடி அவர்கள் வந்து விஜய்க்கு சப்போர்ட்டா பேசுறாரு. ஏன் வந்து அவர் சப்போர்ட் பண்ணணும்? ஏன்னா பிஜேபியில இருக்கிறதால சப்போர்ட் பண்றாரா இல்ல?
இல்லை இல்லை இன்னும் அருமையான தம்பி ஜோசப் விஜய் இன்னும் பிஜேபிக்குள்ள வரல, அந்த கூட்டணிக்குள்ள வரல. சும்மா ஊடகங்கள் வந்து இப்போ அப்படிலாம் பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் அவர் பிஜேபி கூட்டணிக்குள் வரவில்லை. ஆனால் ஒரு மனுஷத்தன்மையாக ஹியூமனிட்டி பேசிஸ், ஹியூமனிட்டி கிரவுண்ட்ஸ்லேருந்து பார்க்கும் பொழுது விஜய் தம்பி ஜோசப் விஜய் வந்து இது ஆறாவது கூட்டமோ என்னமோ, சரியா? இதுக்கு முன்னாடி நடந்த ஐந்து கூட்டங்களிலே இப்படிப்பட்ட சம்பவம் நடக்கவே இல்லை. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் நடக்க வேண்டும் என்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். திருச்சியில் நடந்திருக்கலாம், நாமக்கல்ல கூட நடந்திருக்கலாம். அது கொஞ்ச நேரம் முன்னாடி நாமக்கல்ல இதே ரோட் ஷோ தான் இருந்தது. அந்த இடத்துல நடக்காத சம்பவம் கரூரில் நடக்கின்றது என்றால்,
ஏன் சார் விழுப்புரம்ல விக்கிரவாண்டியில பண்ணும்போதுமே அவர்களோட ரசிகர் உயிரிழந்துடுறாங்க, மதுரை மாநாட்டிலையுமே வந்து பார்க்க வர்றதுக்கு உயிரிழந்தாங்க.
ஆமா நிச்சயமா அதுல ஒன்னு ரெண்டு அஞ்சுக்குள்ளதான் இறந்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலை.
ம்
அதாவது விபத்து என்பது தினமும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தது ஆயிரம் விபத்துகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. அதனால மொத்த கணக்கு அதில் வந்து சேர்த்துற முடியாது. ஆனா இந்த ஒரு பர்டிகுலர் இடத்துல மட்டும், கரூரில் மட்டும் இத்தனை உயிர் பலியானதற்கு காரணம் யார்? அதற்காக தான் இப்போ கமிஷன் போட்டிருக்கிறாங்க, அதற்காக தான் நீதிபதிகள் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்க முடிவு பண்ணி சொல்லட்டும், அதற்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதனால் அதுதான் நல்லது. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் நடக்க வேண்டும்? இதான் எடப்பாடியும் குறிப்பிடுகின்றார், நானும் அதான் சொல்ல வரேன். கரூரில் மட்டும் நடக்க வேண்டும் என்றால் அப்ப கரூரில் யாரு இதற்கான காரண பலியாக இருந்தது?
கரூர்ல நடந்தது அப்படின்னா நாமக்கல்ல இருந்து கரூருக்கு விஜய் அவர்கள் ஏழு மணி நேரம் பயணம் பண்ணி வந்திருக்காரு. அதுதான் பெரிய மிகப்பெரிய ஒரு தவறுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் சொல்றாங்க. ஏன் வந்து பிஜேபியா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் அதை ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க?
ஏழு மணி நேரம் இல்லை, மூன்றரை மணி நேரம் ஆயிருக்குது.
அவர் பன்னெண்டு மணிக்கு தானே சார் வரேனாரு. ஆனா அவர் வந்தது ஏழு மணி ஆயிடுச்சு ஈவினிங்.
அவர் வந்ததே நாமக்கல்லுக்கு வந்ததே எப்போ?
எட்டு மணிக்கு நாமக்கல்லுன்னு சொன்னாரு.
இல்லைங்க, நாமக்கல்லுக்கே அவர் வந்தது சாயந்தரம் தான் வந்திருக்கிறார்.
ம். சாயந்தரம் பன்னெண்டு மணிக்கு வந்துட்டாரு நாமக்கல்.
நாமக்கல் பன்னெண்டு மணிக்கு வரல, சரிங்களா?
ம்.
சாயந்தரம் தான் வந்திருக்கிறார். நாமக்கல் நாலு மணி நாலு மணிக்கு தான் வந்திருக்கிறார் நாமக்கல்லுக்கு, சரிங்களா?
ஓகே.
அதனால் நாலு மணிலேருந்து இங்கே வர்றதுக்கு ஏழு மணி நேரம், ஏழு மணிக்கு இங்கே வந்திருக்கிறார். ஆக மூணு மணி நேரம் வந்திருக்குது. நேரடியாக காவல்துறையினர் அவருக்கு நாமக்கல்ல நேரடியாக karur வருவதற்கு வழிவிடாமல் அவரை சுற்றி வேறு வழியாக திருப்பி விட்டிருக்கின்றார்கள்.
ம்.
அதற்கு காவல்துறை பல காரியங்கள் சொல்றாங்க.
ம்.
கூட்ட நெரிசல் இருக்குது, இந்த பக்கம் போகாதீங்க, அந்த பக்கம் சுத்திட்டு போங்கன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், காவல்துறைக்கு ஒரு கட்டுப்பாடு ஒன்று உண்டு. நான்கு மணிக்கு கூட்டத்துக்கு நீங்க பர்மிஷன் கொடுத்துருக்கிறீங்க, ஒரு அஞ்சு மணி வரைக்கும் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம், ஒரு மணி நேரம் ரிலாக்ஸேஷன் கொடுக்கலாம், தவறு இல்லை. ஏழு மணி வரைக்கும் ஏன் நீங்க அவருக்கு டைம் கொடுத்தீங்க? என்ன செய்திருக்கலாம்? ரோட் ஷோவை மடக்கி உங்களுக்கு கொடுத்துருக்கிற நேரம் முடிஞ்சு போச்சு, நீங்க திரும்பி போங்க, இதுக்கு மேலே உங்களுக்கு பர்மிஷன் கிடையாது, இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா உங்களை நாங்கள் அரெஸ்ட் பண்ணுவோம் கட்டாயம் அப்படின்னு சொல்லி காவல்துறை தங்களுடைய கா காவல்துறையினரை நிறைய பேர் அந்த இடத்துல இறக்கி இருந்திருக்கலாமே, கூட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு இறக்கி இவரை திருப்பி அனுப்பியிருக்கலாம். இதுதான் அரசாங்கத்துடைய நிர்வாக திறமை.
அப் அப்படி திருப்பி அனுப்பியிருந்தா அதற்கு சொல்லுவாங்க இல்லையா, திமுக தான் இது மாத்தி விட்டு வேணுக்குனே பண்ணுச்சுன்னு சொல்லி.
ஆ என்ன சொல்லுவாங்க? இப்ப மாத்திரம் என்ன சொல்றாங்க? இப்ப மாத்திரம் என்ன சொல்றாங்க?
இப்ப சொல்றது ஓகே, இது விபத்தெல்லாம் நடந்துருச்சு.
இப்ப சொல்றது ஓகேவா? அப்ப செத்த பிற்பாடு உங்களை சொன்னா தவறு இல்லை, சாவறதுக்கு முன்னாடி சொன்னாதான் தவறுன்றீங்களா?
அதுக்கு முன்னாடி நீங்களே சொல்லிருவீங்க இல்லையா, அது
ஏங்க எப்படி சொன்னாலும் தப்பு தானேங்க.
தப்புதான் சார். அப்ப அது விஜய் அவர்களுக்கு தெரியணும்ல.
ஆமா, நீங்க நீங்க இடம் கொடுத்தீங்க, என்னங்க நிர்வாக திறமை இருக்குது உங்கள்கிட்ட? அப்போ ஏங்க விஜயை பற்றி பார்க்காதீங்க.
விஜயப்பா விஜய்க்கு தெரியணும் இல்லையா? ம்.
ஏன் விஜயை பற்றி பார்க்க, மக்களை பற்றி பாருங்க. அரசாங்கம் எதுக்கு இருக்கு? மக்களுக்காக தானே இருக்குது. ஜோசப் விஜய்க்காக இருக்குது? ஏங்க ஒரு தனிப்பட்ட மனுஷனுக்காக மொத்த மக்களும் சாவணுமா? என்னங்க பேசுறீங்க நீங்க?
அப்ப அது விஜய் அவர்களுக்கே தெரிஞ்சிருக்க வேணும்ல. அப்ப நான் போறேன்னு அவர் சொல்லியிருக்கலாமே அந்த இடத்துல.
விஜய்க்கு தெரிஞ்சிருக்கணும், விஜய்க்கு தெரிஞ்சிருக்கணும், தெரியல அப்புறம் கதை. பெர்மிஷன் கொடுத்தது யாரு? அரசாங்கம் தான் பெர்மிஷன் கொடுத்தது. ஏன் அந்த அரசாங்கம் தடுக்கல? அரசாங்கம் தடுத்து இருந்தா இந்த மாதிரி உயிர் பலி ஆயிருக்குமா சொல்லுங்க?
ஆயிருக்காது.
பின்ன யார் மேல தவறு?
விஜய் அவர்களுக்கும் இது சம்பந்தம் இருக்குதானே சார்?
ஏங்க ரோட்ல ஒருத்தன் ஹெல்மெட் இல்லாம போறான், உடனே அவனை மடக்கி ஃபைன் போடுறது தெரியுது இல்ல, அது மட்டும் போட தெரியுது இல்ல. ஒரு சாதாரண ஹெல்மெட் தானேங்க. அவன் சொல்றான் அந்த பக்கத்து தெருல இருந்து என் கடைக்கு போறேங்க, இது கூட ஹெல்மெட் மாட்டணுமான்னு கேட்கறான் அவன். தவறு இல்லையா அவன் கேட்கறது இல்ல? ஆனா அந்த நேரம் உங்களுடைய கரெக்டான உங்க இதை நீங்க செய்றீங்க இல்லையா? தவறு தான்ப்பா, நீ இங்க இருந்து வீட்டை விட்டு வெளியே வந்தாலே நீ ஹெல்மெட் போட்டு தான் வரணும் டூ வீலர் ஓட்டுறதுக்கு நீ சொல்ல தெரியுது இல்ல, அவனுக்கு தண்டனை கொடுக்க தெரியுது இல்ல. அப்போ ஜோசப் விஜய்க்காக நீங்க மக்கள் சாவறதை பார்த்துட்டு இருப்பீங்களா?
அப்ப ஜோசப் விஜய்க்கு தெரியாதா சார்?
அவருக்கு தெரியுது தெரியல அப்புறம் கதை. நிர்வாகம் என்ன பண்ணுச்சு? அரசாங்கம் நிர்வாகம் என்ன பண்ணுச்சா என்னுடைய கேள்வி. இத்தனை உயிர் பலிக்கு அரசாங்கம் தான் பொறுப்பெடுக்கணும். நான் ஜோசப் விஜய் காரணமா சொல்ல மாட்டேன், நான் நிச்சயமா சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டீங்க.
அரசாங்கம் என்னங்க பண்ணுச்சு? ஏன் தடுத்து நிறுத்தல?
அந்த இடத்துல தடு தடுத்து நிறுத்தி இருந்தா விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு?
அம்மா அதெல்லாம் அப்புறம் கதைம்மா, அதெல்லாம் அப்புறம் கதை.
வேணுனே பண்ணிட்டாங்க.
அரெஸ்ட் பண்ணுங்க. இப்போ அரெஸ்ட் பண்றேன்னு சொல்றீங்கல்ல, இப்போ ஜோசப் விஜய் அரெஸ்ட் பண்றேன்னு நீங்க சொல்றீங்க, ஏன் அன்னைக்கு அரெஸ்ட் பண்ணல? அன்னைக்கு என்ன பண்ணீங்க?
எத்தனையோ பேர் சொல்றீங்க, உங்க கூட்டணியில் இருக்கிறவங்களாம் சொல்றாங்க ஜோசப் விஜய் அரெஸ்ட் பண்ண அரெஸ்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. அன்னைக்கு என்னங்க வேடிக்கை பார்த்தீங்களா நீங்களா? கொடுக்குற டைமுக்கு அவர் வரலன்னு தெரியுது இல்ல, அப்ப தடுத்து நிறுத்தணும்ல, ஏன் தடுத்து நிறுத்தல? அப்ப உங்க நிர்வாகம் சரியில்லைல்ல, அதான அர்த்தம். இப்ப நாற்பத்தோரு உயிர் பலியான பிற்பாடு ஜோசப் விஜய் தான் காரணம், அவர் லேட்டா ஏன் வந்தாரு, ஏன் இருட்டுல வந்தாரு, என்ன பேச்சு இதெல்லாம்?
சரி, அப்போ அந்த உயிர் பலி ஆயிடுச்சு.
ம் ஆமா, என்ன பண்ணணும்?
அப்போ விஜய் அவர்கள் என்ன பண்ணணும்? அங்க இருந்து மக்களை பார்க்கணும்.
அதுக்காக வந்து உயிர் கொடுக்கணுமா? நாற்பத்தோரு உயிரை கொடுக்கணுமா? வந்து
மக்களை பார்த்துருக்கணும் இல்லையா? அவர் அங்கிருந்து உடனே கிளம்பி போயிட்டாரே, அது தப்பு தானே?
கிளம்பி தான் போய் ஆகணும். அந்த இடத்துல அங்க இருந்தா இன்னும் கொஞ்சம் நிறைய பலி, உயிர் பலி ஆயிருக்கும்.
தெரியுதுல்ல சார்.
அதுக்காக பயந்து போய் ஓடுறாரு. ஐயோ மக்களுக்கு நம்ம பிரச்சனையா இருக்கக்கூடாது, நம்ம இருக்க இருக்க இன்னும் கொஞ்சம் கூட்டம் அதிகமாகுது, அதுக்காக ஓடுறாரு. அவரு தவறு இல்லையே, அவர் செய்து கரெக்ட் தானே?
அங்க இரு அங்கிருந்து ஓடிட்டாரு, ஓகே.
ஆ ம்
திருச்சியில ஏன் பிரஸ் மீட்டை சந்திக்கல?
ஏன் சந்திக்கலையாவா? மறுபடியும் அங்க ஒரு கூட்டம் இல்லை, அங்க மறுபடியும் ஒரு கூட்டம் சேர்றதுக்கா?
ம் அவங்க கேக்குறாங்க, ஆனா அவங்க ஓடிட்டாரு. ஏன் சார் கூட்டம்னு நீங்க ஏன் சொல்றீங்க அதை?
ஆ ஏற்கனவே ஏற்கனவே அவர் திருச்சிக்கு வந்தப்போ ஏற்கனவே திருச்சிக்கு வந்தப்போ ஏர்போர்ட்டுக்குள்ளே நுழைஞ்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வச்சிங்க, ஞாபகம் இருக்குதா?
அவங்க அங்க ஒரு அரசியல்வாதி பேசுனா எப்படி பாக்குறோம் அப்படின்ற. ம் ம் இருக்கு.
அந்த மாதிரி ஒருவேளை இருந்தா, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை சூழ்நிலை வந்திருந்தால் அப்ப ஏங்க வந்து விஜய் இங்க நின்று பிரஸ் மீட் கொடுத்தாருன்னு அடுத்த கேள்வி கேட்பீங்க. கொடுக்கலன்னா ஏன் கொடுக்கல, கொடுத்தா ஏங்க கொடுத்தாருங்கன்னு கேள்வி கேட்குறீங்க. என்னங்க நீங்க பேசுறதெல்லாம்?
ஆமா சார், கொடுத்துதானே சார் ஆகணும்.
அம்மா, நீங்க கேள்வி கேட்டால் நான் சொல்ல எனக்கு அவசியம், என் வேலையை பார்த்து நான் போகணுமா? நான் விருப்பப்பட்டதான் நான் பதில் சொல்ல முடியும்.
ம்
நீங்க கேள்வி கேட்பீங்க, ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பீங்க, பதில் சொல்றதுக்கு நான் இருக்கிறேன். சூழ்நிலையை நான் புரிஞ்சுக்கிட்டு நான் நடந்துக்கிறேன். இதுல என்ன தவறு இருக்கு?
தவறுன்னு சொல்றாங்களே.
மா நின்னாலும் குற்றம், உட்கார்ந்தாலும் குற்றம். இதுதாம்மா சமுதாயம், இதுதான் உலகம்.
அப்ப விஜய் அவர்களுக்கே தெரியுது இல்லையா, நான் நின்னா கூட்டம் வரும் அப்படின்னு.
நிச்சயமா
அது அரசியல் கூட்டமா நடிகர் கூட்டமான்னு அவருக்கு தெரியுதா இல்லையா?
அவருக்கு நல்லாவே தெரியும் அது ரசிகர் கூட்டம். விளங்குதா?
அப்புறம் ஏன் அந்த இடத்துல
அரசியல் கூட்டம் அவர் சொல்லவே இல்லை, ரசிகர் கூட்டம் அவர் நல்லாவே தெரியும். ஆனா அந்த ரசிகர் கூட்டத்தை எப்படியே மாத்தலாம்? அரசியல் கூட்டமாக பிற்பாடு அதை மாத்தலாம், நிச்சயமா செய்யலாம்.
மாத்தலாம், செய்யலாம். இப்போ வந்து எல்லா கட்சி, அதாவது எதிர்கட்சிகள்லாம் வந்து சொல்றாங்க விஜய் மேல குற்றம் சொல்றாங்க. எடப்பாடி பிஜேபி மட்டும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு, இப்போ வரைக்கும் சப்போர்ட் பண்ணுது. இப்போ என்டிஏ கூட்டணியில விஜய் கூட்டணி வைப்பாரா மாட்டாரா?
அது கூட்டணி வைப்பாரா வைக்க மாட்டாரான்றது நான் ஜோசப் விஜயுடைய தந்தையும் அல்ல, ஜோசப் விஜயுடைய சகோதரனும் இல்லை.
சரி, அப்போ கூட்டணி வச்சா அது எப்படி இருக்கும்?
என்ன ஆ கூட்டணி வச்சா அப்படி கேளுங்க, கூட்டணி வச்சா நல்லா தான் இருக்கும். ஏன்னா நான் ஜோசப் விஜய் தம்பிக்கு நான் என்ன சொல்றேன்னா, முதல்ல அரசியலில் வராது. இப்போ நீ அரசியல்னு ஒன்று எடுக்கிறதுனால தான் இப்படி ஒரு கூட்டங்களுக்கு நீ போக வேண்டியதாக இருக்குது, இப்படி நெரிசல் வருகின்றது, உயிர் பலிகள் போகின்றது. நீ பாட்டு நடிச்சுக்கிட்டே இரு, உன்னை வந்து எல்லாரும் திரையில பார்க்கட்டும், உனக்கும் பணம் வரும், உன் பேரும் கெடாது, நல்ல பேரோட நீ இருப்ப. ஆனா இப்ப என்ன பண்ணிட்ட, கட்சிக்கு வரணும்னு நீ ஆசைப்படுறியா, அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறியா? அப்போ ஒரு தேசிய கட்சியோடு கூட இணைந்து கொள். அந்த தேசிய கட்சி உன்னை வளர்க்கும், உன்னை பாதுகாக்கும், உன்னை பராமரிக்கும், உன்னுடைய தேவைகள் எல்லாம் சந்திக்கும் நிச்சயமா. ஆனால் தேசிய கட்சியோட இணைவது நல்லது. ஒன்று, அரசியலுக்கு வரக்கூடாது, வந்தால் தேசிய கட்சியோட கூட்டணி வைத்திருந்தால் அவருக்கு நல்லது.
இப்போ முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, கல்வியில இந்தி திணிச்சா மீண்டும் வந்து போராட்டம் நடத்துவோம், பிஜேபிக்கு எதிராக போராட்டம் நடத்துவோம்னு சொல்லி ஆளுநருக்கு சொல்லியிருக்காரு. இதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த சன்ஷைன் ஸ்கூல்னு ஒன்று இருக்குது தெரியுமா உங்களுக்கு?
ம் சென்னையில.
சென்னையில் வேளச்சேரி பக்கத்தில்.
ம் ம் யார்கிட்ட?
யாருடைய ஸ்கூல்னு தெரியுமா உங்களுக்கு? அருமையான முதலமைச்சருடைய மகள் தான் அது. சன்ஷைன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் இருந்து அருமையான முதலமைச்சருடைய மகள் தான் அந்த ஸ்கூல்.
ம்
அந்த ஸ்கூல்ல இந்தி பாடம் தான் முக்கியமான பாடமாக இருக்கின்றது. ஏன்னா சிபிஎஸ்சி சிபிஎஸ்சி உள்ள கல்வி நிறுவனங்கள் அத்தனையும் இந்தி கட்டாயம் இருக்கும். அடுத்தது இந்திய தேசத்துல இந்தி தான் தேசிய மொழி. தேசிய மொழி தெரியலன்னா தமிழ்நாட்டுக்குள்ளேயே தான் ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கணும். அதுவும் இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாட்டிலையும் இந்தி தெரிஞ்சாதான் வாழ முடியும். ஒன்றுல எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணாச்சி கடை இருக்குது. அந்த அண்ணாச்சி ஹிந்தி பேசுறாரு. நான் அண்ணாச்சியை கேட்டேன், யோ நீ தமிழ்நாட்டில் இருக்க நீ ஏன் ஹிந்தி பேசுற அப்படின்னு கேட்டேன். என்னென்ன பண்றது, நம்ம சுற்றி இருக்கிறவங்க கோஸ்டல் கார்டில் வேலை செய்கிறவங்க எல்லாம் வட இந்தியாவில் தான் இங்கே இருக்கிறாங்க. அவங்க கடைக்கு வரும்போது ஹிந்தியில் பேசினா தான் அவங்களுக்கு புரியுது. நானே அவங்கள்ட்ட தான் இந்தியை பயின்று கொண்டேன் அப்படின்னு சொல்றாரு. மட்டும் இல்லை, நான் பல வருஷங்களுக்கு முன்பதாக இதே என்னுடைய ஆன்மீகத்திற்காக நாசிக் என்ற ஊருக்கு வட இந்தியாவில் அங்கே நான் ட்ரைனிங்காக போயிருந்தேன். அங்கே நம்முடைய திருநெல்வேலி மக்கள் கடை வச்சிருக்கிறாங்க, அழகாக ஹிந்தி பேசுறாங்க. இப்போ அவங்களோட வியாபாரம் செழிக்கணும்னா என்ன தெரியணும்? இந்தி கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும்.
அதுக்கு தானே.
அது மட்டும் இல்லை, இந்த வாரம் நான் முடிக்கல. இங்க இருந்து சித்தூர், தமிழ்நாடு பார சித்தூர், சித்தூர் தாண்டினாலே ஹிந்தி தெரிஞ்சாதான் நீங்க அந்த சைடில் போக முடியும். இந்த பக்கம் கர்நாடகா, என்ன ஜோலார்பேட்டை தாண்டின உடனே ஹிந்தி தெரிஞ்சாதான் நீங்க என்ன பண்ண முடியும், நீங்க பொழைக்க முடியும். அந்த மாதிரி நிலைமை இருக்கும் போது இந்தி கல்வி நிறுவனங்களை வர்றது நல்லது தானே.
ம்
அதை தானே ஆளுநர் சொல்றாரு. அதை வந்து எதிர்த்து நான் போராடுவேன், பிஜேபி எதிராக போராட்டம் நடத்துவேன்னு சொன்னா அப்போ மக்களை முட்டாளாக்குற, வேற ஒண்ணுமே இல்லை.
ம்
ஒன்றும் இல்லைங்க, வீ எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அரசாங்க பள்ளி இருக்குது. அதில் ஒன்பதாவது படிக்கிற மாணவனுக்கு என்ன ஆங்கிலத்தில் அவன் பேரை எழுதுனா என்னன்னு வாசிக்க தெரியல, தமிழில் எழுதுனாலும் அவன் பேரை வாசிக்க தெரியல. இப்படிப்பட்ட அரசாங்க பள்ளிகள் நடந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் உங்கள் சன்ஷைன் ஸ்கூலில் மட்டும் இந்தியை நீங்கள் கற்றுக் கொடுப்பீங்க, ஆனால் மக்கள் இந்தி படிக்கக்கூடாது, மக்கள் முட்டாளாகவே இருங்கள். முதலமைச்சருடைய காரியம் இதுதானா?
ஆனா அவரு சொல்றது எதற்காக அப்படின்னா, தமிழ்நாட்டுல ஹிந்தி வந்துடுச்சுன்னா தமிழ் மறந்துருவாங்க அப்படின்றதுக்காக அவர் சொல்றாரு.
அப்படியா?
ம்
முதலமைச்சர் எந்த ஊருக்காரு? எப்படி வந்து தமிழ் கற்றுக்கிட்டாரு? தமிழில் பேசுறாருல, தூய தமிழில் பேசுறாரு. அவரும் அவர் தகப்பனாரும் பேசுனாங்களே தூய தமிழ், மறந்துட்டாங்களா? பிறகு எப்படி என்னம்மா பேசுறீங்க நீங்க? இந்தியை கற்றுக்கிட்டா தமிழ் மறந்துடுவாங்களா?
அவங்க அதை தானே சார் சொல்றாங்க. அவங்க அதை தான் சொல்றாங்க, தமிழ்நாட்டுக்குள்ள ஹிந்தி வந்துடுச்சுன்னா தமிழ் மறைஞ்சிரும்னு.
அதுதான் சொல்லுவாங்க. அப்படி சொல்லிதான் மக்களை முட்டாளாக்குவாங்க.
ம்
மக்கள் தான் முட்டாளாகாம இருக்கணும். அதான் நான் சொல்ல வரேன். நாலரை வருஷ காலத்துல என்ன சாதிச்சிங்க நீங்க? நான் ஆசை ஆசையா ஓடி ஓடி இதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக உழைத்து ஆலந்தூர் பகுதியில் இருக்கிற ஆலந்தூர் தொகுதியில் இருக்கிற எம்எல்ஏ வர வச்சு அப்பவே அவர்கிட்ட சொன்னேன், நீங்க அமைச்சர் ஆவீங்கன்னு சொன்னா அவர் அமைச்சரா உட்கார்ந்து இருக்கிறாரு. என்னங்க பலன் அடைஞ்சோம்? ஆலந்தூர் தொகுதியில் நடக்க வேண்டிய விஷயமே நடக்கல. அப்புறம் தமிழ்நாட்டில் என்னத்தை இவங்க செய்தாங்க? செய்தோம் செய்தோம் செய்தோம்னு சொல்றாங்க, நாலரை வருஷம் ஒண்ணுமே செய்யலையே. இப்ப இந்தி வர்றதுனால தமிழ் எல்லாரும் மறந்துடுவாங்களா? என்ன பேச்சு இது? அசிங்கமா இல்லை உங்களுக்கு சொல்றதுக்கு? தமிழ் மொழியை மறப்போம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு அசிங்கமா இல்லை? உலகமே தமிழ் மொழியை போற்றுதுங்க. தமிழ் மொழியை வெறுக்க சொல்லி யாரும் சொல்லல. பிரதமரே தமிழ் மொழியை தான் கற்றுக்கொள்ளணும்னு ஆசைப்படுறாரு. அதுக்காக தான் தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வர்ற, தமிழ் மக்களுக்காக எதையும் செய்ய ஆயத்தமா இருக்கிறாரு. ஆனா நீங்க தான் வழிவிட மாட்டீங்க அவர் செய்யறதுக்கு. எத்தனை மத்திய அரசுடைய ப்ராஜெக்ட்ஸ் இங்க இருக்குது, செயல்படுத்தாம இருக்குது. மக்களுக்கு சேர வேண்டிய காரியங்கள் அதை செயல்படுத்தாம தடுத்து நிறுத்துவது யாரு? இந்த மாநில அரசு. ஏன்னா அவங்க பேர் வாங்கிடக்கூடாது. முட்டாளா இல்லை? அப்ப நீ மக்களுக்கு சேவை செய்யறியா? இல்லவே இல்லை. உன் குடும்பத்துக்காக நீ சேவை செய்துட்டு இருக்கிற, வேற ஒண்ணுமே கிடையாது.
இப்போ karur சம்பவத்துக்கு அப்புறம் எடப்பாடி அவர்கள் பத்தாம் தேதி அங்க பிரச்சாரம் மேற்கொள்றதா இருந்துச்சு. ஆனா அதுக்கு தடை போட்டிருக்காங்க தமிழக அரசு. அதுக்கு என்ன, எதுக்காக இந்த தடையா இருக்கு?
ஏன்னா இப்ப karur மக்களை வந்து என்ன செய்திருவாரு? இப்போ அருமையான எடப்பாடி அவர்கள் போய் என்ன பண்ணுவாங்க பாருங்க, இப்போ நான் கூட்டம் நடத்துறேன், எந்த சம்பவம் நடக்கலை, ஏன்னா என்கிட்ட என்ன பண்ண முடியாது, உங்க வாழெல்லாம் ஆட்ட முடியாது. என்ன அவன் அப்ராணி ஜோசப் விஜய் புதுசா அரசியலுக்கு வந்தவன், அரசியல் பண்ண தெரியாதனால உங்க வாழெல்லாம் அவன்கிட்ட ஆட்டிட்டீங்க, என்கிட்ட உங்க வாழெல்லாம் ஆட்ட முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாருன்ற பயத்துல, மக்கள்கிட்ட உண்மையை எங்க சொல்லிட போறான்ற பயத்துல, மக்கள் எங்க அவர் பக்கம் திரும்பிட போறாங்கன்ற பயத்துல இப்போ அவருக்கு பர்மிஷன் கொடுக்கல. அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம், இப்படி நல்ல தன்மையா இப்படி எடுத்துக்கொள்ளலாம். இப்போதானே சில துயர் சம்பவம் நடந்தது, அதனால இப்போ உடனே வேண்டான்னு சொல்லி தடுத்து நிறுத்திருக்கலாம். ஏன்னா நான் வந்து கெட்டதும் சொல்லணும் நல்லதும் சொல்லி ஆகணும். அதான் ஒரு ஆன்மீக தலைவனுக்கு உள்ள ஒரு நல்ல ஒரு செயல்பாடு. அதனால அரசாங்கம் எல்லாவற்றையும் நன்மையாக பார்க்கட்டும். அரசாங்கத்தை நான் வாழ்த்துகின்றேன். ஏன்னா இருக்க போகிறது இன்னும் அஞ்சு மாதம், சந்தோஷம் மக்களை வைங்க நான் கேட்டுக்கொள்கின்ற அந்த அரசாங்கத்தை.
இப்போ அதிமுகவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டான ஒரு இதுல அவங்களுக்குள்ளே பிரச்சனைகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. அதுல இப்போ டிடிவி தினகரன் கூட சொல்லியிருக்காரு, எடப்பாடி முதல்வரா வருவாரா இல்லையான்றதே எனக்கு யாருக்கும் தெரியல, அவர் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் டிடிவி பேசிட்டு இருக்காரு. இதுக்கு என்ன சொல்றீங்க?
அதாவது டிடிவி வந்து அம்மா முன்னேற்ற கழகம் தனியாக ஒன்று ஆரம்பிச்சிட்டார். அதுலேருந்தே நம்ம புரிந்து கொள்ளலாம் அவருக்கும் எடப்பாடிக்கும் சரியான உறவு இல்லை என்று. அல்லது எடப்பாடியோட கூட இருந்திருக்கலாம். உண்மையாகவே மக்கள், அதாவது தமிழ்நாட்டு மக்கள் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் வழியில் செல்ல வேண்டும் என்று சொல்லி விரும்பினால் அருமையான டிடிவி தினகரன் என்ன செய்திருக்கணும்? தன்னுடைய வெறுப்புகளை உணர்வுகளை மறந்து அருமையான சகோதரன் எடப்பாடியோடு கூட இணைந்து மக்களுக்காக பொன்மனச்செம்மல் மற்றும் செல்வி ஜெயலலிதாவுடைய பாதையிலே அவர் சென்றிருக்க வேண்டும். ஆனால் அங்கு முறித்து விட்டு தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்தார். சரியா? இதிலிருந்து நன்றாக தெரியுது அவருக்கு அருமையான சகோதரன் எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக உட்காருவதிலே அவருக்கு பிரியம் இல்லை என்று சொல்லி, இல்லையா? இதுவே ஒண்ணு போதும், இதுக்கு மேல வேற என்ன வேணும்? அதனால அவர் ஏதாவது ஒண்ணு எதிர்ப்பா சொல்லிக்கிட்டே தான் இருப்பாரு. இதெல்லாம் நம்ம காது கொடுத்து கேட்டா நம்ம மேல தவறு.
எடப்பாடி அவர்கள் எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து இந்த கட்சியை இன்னும் மேல கொண்டு போலாம் இல்லையா? ஏன் அது ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க?
ஆமாம்மா, நீங்க கேட்க வேண்டிய கேள்வி கேட்டீங்கன்னா நான் அழகா பதில் சொல்லுவேன். நீங்க சரியா கேள்வி கேட்கலன்னா நான் என்கிட்ட சரியா பதில் வராது.
ம் ம்
அப்படிதாம்மா அதுவும். அதாவது உன்னுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கணும்? எம்ஜிஆருடைய பாணியில் நாம் செல்ல வேண்டும், மக்களுக்காக உழைக்க வேண்டும், மக்கள் பேரிலே அன்பு இருக்க வேண்டும், மக்கள் பேர் மக்களுக்கு எல்லாம் சேவை செய்ய வேண்டும் என்கின்ற உணவு இருந்தா அப்படிப்பட்ட ஆட்களை தன்னோட சேர்த்து கொள்வாரு.
ம்
உங்களுக்கு தலைமை பொறுப்பு மட்டும்தான் வேணும்னு சொல்லி நீங்க ஓடி வந்தீங்கன்னா எப்படி சேர்ப்பாரு? விளங்குதா?
karur சம்பவத்துக்கு அப்புறம் விஜயோட பிரச்சார வாகனத்தெல்லாம் பறிமுதல் பண்ணணும்னு சொல்லி கோர்ட் ஆர்டர் கொடுத்திருக்கு. விஜய் அதை எப்படி எடுத்துக்க போறாரு?
விஜய் எப்படி எடுத்துக்கிறாரோ இல்லையோ, பறிமுதல் செய்ய அரசாங்கத்துக்கு எந்த வகையிலையுமே அதிகாரம் கிடையாது.
ம்
ஏன்னா அவருடைய சொந்த வாகனம் அது, அதை பயன்படுத்தினார். அந்த அந்த வாகனத்தை வேணால் நீங்கள் செக் பண்ணுங்க. ஏன்னா அதில் வந்து வீடியோ கேமராஸ் இருக்குது. அந்த வீடியோ கேமராஸை செக் பண்ணால் வந்தவங்கெல்லாம் தாவேக்காவுடைய தொண்டர்களா அல்ல வேற யாராவது தொண்டர்கள் ஊடுருவி இருக்கிறார்களா, எப்படி இந்த சம்பவம் ஏற்பட்டது என்பதை அதில் கண்டுபிடிக்க முடியும். அதனால் நீங்கள் வேணால் செக் பண்ணுங்க. பறிமுதல் செய்ய முடியாது. இது எப்படி இருக்குன்னா, நான் வந்த காரை நீங்கள் எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த வம்பா இருக்குது. என் காரை நான் வருவேன், என் பிரியம் அது, என்னுடைய சுதந்திரம். அது காரை வேணால் செக் பண்ணிங்க, ஏதாவது தவறான காரியம் அதில் இருக்குதா, அதுலேருந்து நமக்கு ஏதாவது இன்ஃபர்மேஷன் கிடைக்குமா அப்படின்னு செக் பண்ணுறதுல தவறே கிடையாது. அதுக்கு உரிமை இருக்குது. பறிமுதல் செய்வதுன்றது அப்போது முதலமைச்சர் காரியம் பறிமுதல் செய்ய வேண்டியது தான், துணை முதலமைச்சர் காரியம் பறிமுதல் செய்ய வேண்டியது தான். ஏன்னா அவங்க ரோட்டில் போகும்போது இருக்கிற எல்லா மக்களுக்கும் வேதனையை கொடுக்குறாங்க. அவங்கவுங்க ஆஃபீஸ் போகிறதுக்கு ஒழுங்காக போக முடியல, ஆஸ்பத்திரிக்கு போகிறவங்க ஓட முடியல, இப்படி பிரச்சனை இருக்குது. அவங்க வர்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் தடுத்து நிறுத்திடுறாங்க. இதெல்லாம் பிரச்சனையாக இருக்குது. இப்போ அப்படி பார்த்தா எல்லாருடைய காரியம் பறிமுதல் செய்ய வேண்டியது தான்.
நீங்க சொன்னீங்க, பேசிட்டே இருக்கும்போது ஜோசப் விஜய் வந்து இந்த மாதிரி கூட்டம் நடத்தும் போது அவருக்கு வந்து நடிகராக தான் வந்து மக்கள் திரண்டு வராங்க, அவர் அரசியலா திரளலன்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ தருமபுரியில அரூர்ல வந்து எடப்பாடி அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்போது எடப்பாடியோட, அதாவது அதிமுகவோட கொடிக்கு பதில் டிவிகேவோட கொடி அங்க ஏந்தி நின்னாங்க.
ம்
அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அதாவது நீங்க நடிகர் விஜயா தான் சொல்றீங்க, இன்னமும் அரசியல் விஜயா சொல்லல. ஆனா எடப்பாடி அவர்கள் இத அரசியல் விஜயா பாக்குறாரா?
நிச்சயமா இல்லை இல்லை இப்போ அதாவது நம்முடைய எடப்பாடியுடைய பொதுக்கூட்டத்துக்கு தாவேக்காவுடைய கொடிகள் வைத்துக்கொண்டு தொண்டர்கள் வந்தார்கள், சரியா?
ம்
இப்போ அவங்க என்ன சொல்றாங்க, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
த தமிழக வெற்றி கழகத்தினுடைய ரசிகர்கள் நான் சொல்ல வரேன்.
ம்
அவங்க அவங்க கொடியை பிடிச்சி வந்து உட்கார்றது தவறு இல்லை. ஏன் வராங்கன்னா நன்றி கடனுக்காக வராங்க. எங்க தலைவனை நீங்க சப்போர்ட் பண்ணி பேசுறீங்க, அந்த நன்றி கடனுக்காக நாங்கள் வரோம் அப்படின்னு சொல்லி வந்து உட்கார்றது தவறு இல்லையே.
ம்
இப்போ நான் கூட ஜோசப் விஜயை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திட்டினேன். அப்போ எல்லா தவெக கட்சியில கமெண்ட்ல எல்லாரும் என்னை திட்டினாங்க. இப்போ நான் இப்படி பேசணும்னு சொல்ல போறாங்க, ஃபாதர் வாழ்கன்னு போட போறாங்க.
ம்.
இதெல்லாம் இயல்பு, இது மக்களுடைய இயல்பு. இதெல்லாம் வந்து நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. அதனால ஒருவேளை இதனால வாக்குகள் வருமா அப்படின்னா அது சந்தேகத்துக்குரியது தான். இந்த வாக்குகள்லாம் மொத்தமாக வருமானா சந்தேகத்துக்குரியது. அடுத்தது இத்தனை திரளான மக்களுக்கு வாக்குகள் முதல்ல இருக்கா என்பதும் ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது.
இப்ப நீங்க சொல்லிட்டீங்க என்பது கேள்விக்குறின்னு, அது எடப்பாடி அவர்களுக்கு தெரியுதா தெரியலையா?
எல்லாருக்கும் தெரியும்.
அப்புறம் ஏன் விஜய் அவர்களை ஆதரிக்கிறாங்க அவங்களோட கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும்னு?
இன்னைக்கு உங்களுக்கு ஒருவேளை வாக்கு உரிமை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்கள் தாய்கிட்டையும் தகப்பான்ட்டையும் உங்கள் சகோதரன், மூத்த சகோதரன் மூத்த சகோதரன் என்ன சொல்லலாம், இவர் இவர்களை நீங்கள் வாக்கு கொடுங்கன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் சொல்லலாம்ல. அது ஒரு வாய்ப்பு கிடைக்குது இல்லையா எனக்கு, அதை பயன்படுத்திக்கிறேன், அவ்வளோதான், வேற ஒன்று.
இப்போ அதிமுக கட்சிக்குள்ள டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் ஒன்று இணைந்தா எப்படி இருக்கும்?
நான் என்ன சொல்றேன், வரட்டும்.
அதை எப்படி எடப்பாடி எடுத்துப்பாரு?
இல்லை இல்லை இப்போ எடப்பாடி வந்து இவங்களாம் வேண்டான்னு சொல்லி அவர் ஒதுக்குற மாதிரி இல்லை. அவர் எல்லாருமே வேணும் தான், ஆனால் தலைமை பொறுப்புன்னு வேணும்னு கேட்டு வர்றதுதான் தவறு.
ம்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து இணைஞ்சு மக்களுக்காக உழைப்போன் என்கின்ற சிந்தையோடு கூட வந்தாங்கன்னா நிச்சயமா அருமையான சகோதரன் எடப்பாடி அவர்களை சேர்த்துக் கொள்வார். ஆனா இவங்க வரும்போது என்ன சொல்றாங்க, எனக்கு பொதுச் செயலாளர் பட்டம் கொடுத்துருங்க, தலைவர் இது கொடுத்துருங்க, முதலமைச்சர் பதவி கொடுத்துருங்க கேட்டு வர்றது தான் தவறு. ஏன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு காலம் கொடுத்தாங்க முதலமைச்சராக இருக்கிறதுக்கு. ஆனா அவர் என்ன செய்தாரு, ஒரு பொம்மை மாதிரி உட்கார்ந்தார், ஒரு மண்ணும் செய்யல, சரிங்களா? ஆனா எடப்பாடி அவருக்கு கொடுத்த வாய்ப்பு வந்து மூணு வருஷம். அந்த மூணு வருஷத்துல ரெண்டு வருஷம் கொரோனாலேயே போயிடுச்சு, ஒரு வருஷம் தான் அவர் ஆட்சி செய்தார். ஆனால் அந்த மூணு வருஷ காலத்துல எந்த அரசாங்க ஊழியரையாவது போய் கேட்டு பாருங்க, எடப்பாடி அரசு அரசு நன்றாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க, மக்களும் நன்றாக இருந்ததுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா எத்தனையோ உயிர்களை அந்த கொரோனா காலத்தில் அவர் காப்பாற்றி இருக்கின்றார். அதை நிச்சயமா மக்கள் உணர்ந்திருக்கிறாங்க, அதை மறக்க மாட்டாங்க. அதனால தான் எடப்பாடிக்கு மீண்டும் முதலமைச்சர் பதவியை கொடுக்கணும்னு சொல்லி நானே ஆதரவு கொடுக்கிறேன், வேற எதற்காகவும் இல்லை.
மீண்டும் முதலமைச்சரா வருவாரா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தான் முதலமைச்சர். நீங்க வேணா கேள்வி கேட்பீங்க பாருங்க, முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை குறித்து நீங்கள் என்ன சொல்கின்றீர்கள்னு கேட்பீங்க. மறுபடியும் எப்படி கேட்பீங்க? முதலமைச்சர் எடப்பாடி அவர்களை குறித்து என்ன சொல்லின்னு கேள்வி கேட்பீங்க. நீங்க என்ன நடக்குதா இல்லையான்னு பாருங்க.
ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுக தான் அடுத்த முதல்வர்ன்றது பதிஞ்சிருக்கே.
அப்படி அப்படி நீங்க சொல்றீங்க.
இப்ப போய் கேட்டு பாருங்க மக்கள் என்ன சொல்றாங்கன்னு. அதாவது தளபதி ஸ்டாலின் என் அருமையான உயிர் நண்பர், அவரை நான் தவறு சொல்ல மாட்டேன். ஆனா இப்ப அவர் ஆட்சி செய்யல, அவர் கீழே இருக்கவங்க தான் ஆட்சி செய்யறாங்க. ஆக ஆட்சி சரியில்லை என்று சொல்ல வருகின்றனே தவிர திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நல்லவர்கள், ஆனால் அவரிடத்தில் ஆட்சி இல்லை, அதான் பிரச்சனை. அதனால மக்கள் திரும்ப திமுகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்க. சரிங்களா?
நன்றி சார்.
ரொம்ப நன்றி.